ஹாய், இது மீண்டும் ஒரு குட்டி vlog. Last வீக்கில் சடனாக பிளான் பண்ணி எல்லோரும் சேர்ந்து கோவில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து எங்கள் அத்தை வீட்டு சைடு குலதெய்வம் கோவில், எங்களோடது இல்லை. சரி, அவங்க போகணுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ கசின் எல்லோரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் சரி போயிட்டு வந்துடலாம், மார்னிங் போயிட்டு ஆஃப்டர்நூன்லாம் வந்துட முடியும் அப்படின்றதுனால ஃப்ரைடே லீவ் போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். மேரேஜ்க்கு அப்புறமா நான் என்ன எங்கள் அம்மா வீட்டு சைடு கசின்ஸ் கூட சேர்ந்து போகிற ஒரு ட்ரிப்னால் அது இதுதான். ஸோ பசங்க இருக்கிறதுனால அதிகமாக எங்கேயுமே போக முடியறதில்ல. சரி, அதனால் கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து திட்டக்குடி தாண்டி ஒரு கோவில். ஸோ திட்டக்குடி வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டு அதுக்கடுத்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. அங்கே நாங்கள் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணிக்கிட்டோம். கோவிலுக்குள்ளே போயாச்சு. ஒரு லெவன் போலலாம் கோவிலுக்குள்ளே போயிட்டோம். ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோவில் போகிறேன். என்னோடய சின்ன பையன் பிறந்ததுக்கப்புறமா இன்னும் நாங்கள் பெருசாக கோவில் எதுவும் போகல. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வைப். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வீட்டிலருந்தே சமைச்சி எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி தான் மெயின் பிளானே. அது ஒரு தீம் மாதிரி வச்சுட்டு என்னோடய கசின் வந்துட்டு சொல்லிட்டாங்க, எப்போவுமே வெளிலன்னு கிளம்பி போனாவே ஹோட்டல் அப்படி இப்படின்னு தானே சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து உட்காந்து வீட்டிலேருந்து சமைச்சி எடுத்துகிட்டு போய் வாழை இலை எடுத்துகிட்டு போய் அதில் சாப்பிட்லாம், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா எதுக்காகன்னு தெரியலை, ஆனால் இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சுருந்தாங்க. சரி, ஐயர்கிட்ட கேட்கலான்னு நினச்சோம். கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்ததுனால நாங்கள் எதுவும் கேட்டுக்கல. நிறைய சாமி இந்த மாதிரி முகம் மட்டும் மூடி தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு அமாவாசை, மேபி அதனாலயா இருக்குமோ என்னமோன்னு தெரியலை. பட் நிறைய சாமி மூடி வச்சுருந்தாங்க. மெயின் சாமி அந்த மாதிரி இல்லை, நல்லாவே பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வீட்டில் இருந்து எங்கள் அம்மா தான் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணாங்க. தயிர் சாதமும் புளி சாதமும்.